ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நாளாக நம்ம வந்து வீடியோ போடவே இல்லை தான், அதுக்காக வெரி சாரி. இனிமேல் வந்து நம்ம வீடியோ தொடர்ந்து போடலாம். இன்றைக்கி நான் அதுக்கு என்னுடைய தொடர்ச்சியாக முதல்ல ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்போதும் நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும், அப்போ தான் வந்து நம்ம வந்து எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். இடையில கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால தான் என்னால் வந்து இந்த வீடியோவில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இப்போ கூட என்னால் சரியாக கூட வாய்ஸ்லாம் கொடுக்க முடியல. அதனால தான். ஸோ நீங்கள் வந்து இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எந்த குறையாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள், நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு ஸ்நாக்ஸ் தான் செஞ்சுருக்கோம். கேவுரு மாவை இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி அதை வந்து தவாவில் போட்டு எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு மிக்சியில் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இதெல்லாம் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா இப்படி பொடி பொடியாக வந்திருக்கும். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கும். கேழ்வரகுல நம்ம பொதுவாக வந்து இடியாப்பம் செய்யலாம். அதுக்கு வந்து நம்ம தேங்காய் பால் வச்சு சாப்பிடுவோம். சில பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், நிச்சயமாக சீக்கிரமாக காலியாகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. இதை வந்து நான் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது சைட் பை சைடு வந்து ஈவினிங்லேயோ இல்லை மார்னிங்லேயோ இல்லை டைமில் வந்து இதை ஒவ்வொரு உருண்டை நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அது நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்குது. ஸோ அதனால் நீங்களும் இதை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவாவில் கருப்பு எள் வந்து வறுத்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்ச பிறகு இதையும் அந்த மாவோடு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள் வந்து அவ்வளோ வந்து நல்லது. ஸோ அதை வந்து நம்ம இதில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பாதம் வச்சுருந்தேன், அதை வந்து அப்படியே கொஞ்சம் பொடி பண்ணி அதையும் வந்து ஃப்ரை பண்ணி போட்டுக்கிறேன். இப்போது இதை கூட வந்து கொஞ்சமாக நெய் கொஞ்சம் உருக்கி போட்டுக்கோங்க. இது வீட்டில் நான் ப்ரிப்பேர் பண்ண நெய் தான். அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டோன்னா நல்ல மணமாக சூப்பராக இருந்தது. இதை அப்படியே எல்லாத்தையும் அதில் ஊற்றிட்டு நம்ம அப்படியே ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். அப்படியே பாக்ஸில் உருண்டையாக உருட்டி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ எடுத்து எடுத்து ஒன்று சாப்பிட்லாம். நான் இதை ஃபஸ்ட் டைம் செய்யும்போது உடனேவே எல்லா உருண்டையுமே காலியாயிடுச்சு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ திருப்பியும் நம்ம அது மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப சின்ன பிள்ளைங்க கூட ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இதை எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இதை வந்து கட்டாயமாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you so much friends. இதே மாதிரி நம்ம வீடியோவை பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. வேறு ஏதாவது குறைகள் இருந்தாலும் அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை வந்து நான் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பால் வந்து கட்டாயமாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சரிங்களா? ஓகே, பாய். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you so much for friends. Thank you.